காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 486. நீலகண்டரும் மகாதேவரும். நீலகண்ட தீட்சிதர் பல விதத்தில் பெரியவர். குடிப்பெருமையை எடுத்துக்கொண்டால் பரமேஸ்வரன் அம்சபூதரான அப்பைய தீட்சிதரின் தம்பிக்கு பேரர். படிப்பு, அனுஷ்டானம் எல்லாவற்றிலும் சிறந்தவர். மகா வித்வான், நல்ல பக்தர், பக்தியிலும் பெரியவர். மஹால் மஹால் என்று மதுரையிலே சொல்கிற மஹாலையும் மீனாட்சி கோயில் புது மண்டபத்தையும் கட்டிய திருமலை நாயக்கருக்கு மந்திரியாக அவருக்கு வலது கை மாதிரி விளங்கியவர். குணசம்பத்தும் நிரம்ப பெற்றவர். இப்படிப்பட்டவரும் ஒரு சமயம் தன் ஸ்தானம், யோகியதை, குலம் முதலியவற்றினாலே உயர்வு மனப்பான்மை அடைந்து விட்டதாக இருக்கிறது. தீட்சிதரின் காலத்தில், அதாவது 16ஆம் நூற்றாண்டின் பின்பாதி, 17ஆம் நூற்றாண்டின் முன்பாதியில் தஞ்சாவூர் ஜில்லா பழமார்நேரி கிராமத்தில் மகாதேவ சாஸ்திரி என்ற மகா பண்டிதர் இருந்தார். பாண்டித்யம் குறைவில்லாமல் இருந்தும் தீட்சிதரைப் போல இவருக்கு எல்லா ஜனங்களிடையேயும் பிரக்யாதி இல்லை. பண்டிதர் உலகுக்கு இவருடைய பெருமை தெரியும். பழமார்நேரிக்கு பக்கத்தில் ஐராவதேஸ்வரர் கோயில் இருக்கிறது. அங்கே அலங்காரேஸ்வரி என்று அம்பாள் இருக்கிறாள். அந்த அம்பாளைத்தான் மகாதேவ சாஸ்திரி நல்ல பக்தியோடு வழிபட்டு கொண்டிருந்தார். பிரார்த்தனை அப்பியாசத்தில் அவர் நன்றாக ஊறி போய் நாளாவட்டத்தில் அவருக்கு அலங்காரேஸ்வரியின் உத்தரவுகள் கிடைக்க ஆரம்பித்தன. புத்திர சந்ததி இல்லை என்ற குறை அவருக்கு இருந்தது. இதற்காக பிரார்த்தித்த போது மதுரைக்கு போய் அங்கே பராசக்தியின் பரிபூர்ண சைத்தன்ய விலாசத்தோடு விளங்கும் மீனாட்சி அம்மனை ஆராதனை செய்யும்படி அவருக்கு உத்தரவாயிற்று. அப்படியே மதுரைக்கு போனார். மீனாம்பிகையை பார்த்ததும் அவளிடம் ஆழ ஈடுபட்டு ஆராதித்து வர ஆரம்பித்து விட்டார். தீட்சிதர் ஏற்கனவே அவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். இப்போது அவர் மதுரை வந்திருப்பது தெரிந்தது. அவரை சந்திப்பதற்கு ஆசைப்பட்டார். ஆனாலும் மகா பெரியவர்களானாலும் பதவி, ஸ்தானம் என்பவை எவரையும் எப்போதேனுமாவது கொஞ்சம் அசக்கிவிடும். ஆனதால் தீட்சிதருக்கு மந்திரி பதவியில் இருந்த தாம் தம்முடைய அந்தஸ்துக்கு குறைவில்லாமலே சாஸ்திரிகளை பார்க்கணும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. மகாதேவ சாஸ்திரிகளே பேட்டி கேட்டு அனுப்புவாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் சாஸ்திரிகளுக்கா மீனாட்சியை தரிசனம் பண்ணினதிலிருந்து அவளுடைய ஆராதனையை தவிர எந்த சிந்தனையும் இல்லை. அவளை பார்ப்போமா இவாளை பார்ப்போமா என்ற ஆசை கொஞ்சமும் இல்லை. எல்லாம் அறிந்த அம்பாளே அவள் சகல வித்யா ஸ்வரூபிணியானதால் இந்த இரண்டு மகா வித்வ குழந்தைகளும் சந்திப்பதற்கு சங்கல்பம் பண்ணினாள். இதனால் வித்வத்தோடு வினயமும் இருந்தாலே ஒருவருக்கு அழகு என்று தீட்சிதரும் அவர் மூலமாக லோகமும் தெரிந்து கொள்ள பண்ணணும் என்று நினைத்து சம்பவங்களை உருவாக்கினாள். ஒரு நாள் வீதியிலே தீட்சிதர் மந்திரி பதவிக்குரிய மரியாதைகளோடு பல்லக்கில் போய்க் கொண்டிருந்தார். மகாதேவ சாஸ்திரிகள் பாட்டுக்கு அதே சமயத்தில் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அவளுடைய சரணாரவிந்தத்தை தியானம் செய்தபடி அந்த வழியாக தம்முடைய ஜாகைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். பல்லக்கை அவர் கவனிக்கவில்லை. வீதியிலே அத்தனை பேரும் மந்திரியை மரியாதை பண்ணி கொண்டிருக்கும் போது அச்சட்டு பிச்சு மாதிரி இப்படி ஒரு பிராமணன் அலட்சியமாக குறுக்கே போவதை பார்த்தார் தீட்சிதர். அசட்டு பிச்சு மாதிரி இருந்து கொண்டு இத்தனை அகங்காரம் வேறேயா என்று தப்பாக நினைத்து விட்டார். அதனால் அதட்டலாக தம்முடைய பரிவார ஜனங்களை பார்த்து, தொங்கல் காதோடு குறுக்கே வரும் இந்த பேர் வழி யார்? இவருக்கு அர்த்தச்சந்திர உபசாரம் பண்ணி அனுப்பி வையுங்கள் என்றார். மகா பாண்டித்யமும் ரசஞானமும் உள்ளவரானதால் கோபத்தில் உத்தரவு போடும்போது கூட சமத்கார பாஷையில் அர்த்தச்சந்திர உபசாரம் என்று சொன்னார். கல்தா கொடுப்பதுதான் அர்த்தச்சந்திர உபசாரம் என்பது. கல்தா கொடுக்கிற போது கையை அர்த்தச்சந்திரனைப் போல அரைவட்டமாக வைத்து கொண்டுதானே ஒருத்தர் கழுத்தை பிடித்து தள்ளுவது. அதனால் இப்படி பெயர். ஆயாந்த மத்வத் யதி தீர்க்க கர்ணம் புதம் மகாதேவ சுநாமதேயம் விலோக்கிய மந்திரி மகி சார்வபௌமஹ ஸ்ரீ நீலகண்டக சிபிகா திரூடக நிஷ்காசயைனம் துவதி தீர்க்க கர்ணம் கிருதவார்த்த சந்திரம் திருதமித்யுவாச சாஸ்திரி ததாகர்ணிய ஜரித்யுவாச்ச தம் தீட்சிதம் ஞானலாவட்ய மூடம். அத்வனி வழியில் அதிதீர்க்க கர்ணம் தீர்க்கமான தொங்கல் காதுடன் வருகிற அறிவாளியான மகாதேவ சுநாமதேயம் மகாதேவ சாஸ்திரி என்ற நல்ல பெயர் உள்ளவரை மகிசார்வபௌம தீட்சிதேந்திரரும் மந்திரியும் சிபிகாதீருட சிவிகையில் வீற்றிருந்தவருமான ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் விலோக்கிய பார்த்து அதிதீர்க்க கர்ணம் தொங்கல் காதுக்காரரான ஏதம் இவரை திருதம் உடனே கிருத்வா அர்த்தச்சந்திரம் அர்த்தச்சந்திர மரியாதை செய்து நிஷ்காசய விரட்டுங்கள் இத்யுவாச என்று சொன்னார். ஸ்லோகத்தில் முதல் 3 வரியில் வரும் இந்த கதையைத்தான் இதுவரை சொன்னேன். 4ஆம் வரியில் என்ன சொல்லி இருக்கிறதென்றால், இப்படி தீட்சிதர் சொன்னதை கேட்டதும் சாஸ்திரிகளும் உடனே பளிச்சென்று பதில் கொடுத்தார். மகி சார்வபௌமர் மந்திரி என்று பெயர் பெற்றிருந்த தீட்சிதர் லவலேச ஞானத்தினாலே ஊதி போயிருந்த கற்றறி மூடர்தான் என்று மகாதேவ சாஸ்திரி சுட சுட பதில் சொன்னதாக அந்த வரியில் இருக்கிறது. தத் அதை ஆகர்ணிய கேட்டு சாஸ்திரி மகாதேவ சாஸ்திரிகள் ஞான லவாட்டிய மூடம் லவலேச ஞானத்தாலே வீங்கிப்போன அறியாதாராகிய தம் தீட்சிதம் அந்த தீட்சிதரிடம் ஜரித்யுவாச ஜடிதியில் பதில் சொன்னார். என்ன பதில்? தெருவோடு தான் பாட்டுக்கு தேவி சிந்தனையோடு போகிற ஒரு அப்பாவியை கழுத்தை பிடித்து தள்ளு என்கிறவர் எப்படிப்பட்டவராயிருப்பார்? படாடோபத்தை பார்த்தால் பெரிய பதவிக்காரர் என்று தெரிகிறது.
அர்த்தச்சந்திர உபச்சாரம் என்கிறதிலிருந்து படிப்பும் இருப்பது தெரிகிறது. ஆனால் அது வெறும் படிப்பாய் இல்லாமல் நிஜமான கல்வியாய் இருந்தால் இத்தனை டம்பமும் இருமாப்பும் இருக்குமா? இந்த பாண்டிய தேசத்தில் தற்போது நிஜமான சத்வித்வான்கள் இல்லாத குறையினாலேதான் இந்த அரைகுறை ஆசாமி பெரிசாக சோபித்து கொண்டு தாட்பூட் பண்ண முடிகிறது என்று மகாதேவ சாஸ்திரி நினைத்தார். தம்முடைய இந்த கருத்தை கவிநயத்தோடு சொல்லாமல் சொல்லி தீட்சிதரை தலைகுனிய வைத்து பாடம் பெறும்படி செய்ய வேண்டும் என்று நினைத்தார். பளீரென்று ஸ்லோக ரூபத்திலே பதில் கொடுத்தார். சூரியன் அஸ்தமித்தாச்சு, இன்னும் சந்திரனும் உதிக்கவில்லை. நட்சத்திரங்கள் சிலதுதான் ஏதோ கொஞ்சம் முணுக் முணுக் என்று தெரிகிற சமயம். இப்படி ஒரே இருட்டாக இருக்கிற போது மின்மினி பூச்சி படாடோபமாக ஜுவலித்து காட்டுவதில் ஒன்றும் ஆச்சரியமில்லையே. இவ்வளவுதான் சாஸ்திரிகள் சொன்னார். சூரியே பிரணஷ்டே சசினிஹ்யத்ருஷ்டே தாராசு மந்த தியுதிஷி பிரகாசம் மகாந்தகாரே த்விராஜிதேஹி கத்யோதப்கோப்யல்ய ருச்சிர்ன சித்திரம். சூரியே பிரணஷ்டே சூரியன் மறைந்து, சசினிஹி அதிருஷ்டே சந்திரன் பார்வைக்கு வராமல், தாராசு நட்சத்திரங்கள், மந்த தியுதி பிரகாசம் ஒளி மங்கி இருக்கிற, மகாந்தகாரே நல்ல கும்மிருட்டின் போது, கத்யோதக அபி மின்மினி பூச்சி கூட, க என்றால் ஆகாசம், தியோதகம் என்றால் ஒளி உள்ளது, வானத்தில் ஒளியை பரப்பிக்கொண்டு போவதால் மின்மினி பூச்சிக்கு இப்படி பெயர். அல்பருச்சி தன்னுடைய ஸ்வல்ப பிரகாசத்திலேயே, விராஜதே பெரிசாக ஜொலிப்பு காட்டுகிறது. இதிலே ந சித்திரம் ஆச்சரியம் இல்லை. இப்படி அவர் ஜாடையாக சொன்னதே தீட்சிதருக்கு போதுமானதாக இருந்தது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்பார்கள் அல்லவா? அநேக விதத்திலே மேன்மை பெற்றிருந்த தீட்சிதர் உடனே அம்பாளை தியானித்து பார்த்ததில் அவருக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது. தாம் எந்த மகா பண்டிதரை பார்க்க ஆசைப்பட்டோமோ அவரையேதான் தொங்கல் காதர் என்று எடுத்தறிந்து பேசிவிட்டோம். அவர் உபாசிக்கிற அலங்காரேஸ்வரி தான் அவரை இங்கே தம்முடைய இஷ்டமூர்த்தியாக உள்ள மீனாட்சியிடம் அனுப்பியிருக்கிறாள் என்று தெரிந்துவிட்டது. பெரியவர்களாகப்பட்டவர்கள் தாங்கள் செய்த தப்பை மனம் விட்டு ஒப்புக்கொள்வதிலும் பெரியவர்களாக இருப்பார்கள். உடனே தீட்சிதர் பல்லக்கிலிருந்து குதித்து நேரே மகாதேவ சாஸ்திரியிடம் போய் அவருக்கு சாஸ்திரோக்தமாக ரொம்பவும் மரியாதைகள் பண்ணி, அலங்காரி அனுப்பி வைத்துத்தானே மீனாட்சியை தரிசிக்க வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். இவர் இப்படி கேட்டதிலேயே சாஸ்திரிகளுக்கும் இவருடைய பெருமை தெரிந்தது. அம்பாளுடைய வித்வத் குழந்தைகள் இரண்டும் அவள் ஆசைப்படியே ஒற்றுமையாய் சேர்ந்து விட்டன.
நமக்காயிருந்தால் மந்திரியாயும் வித்வானாயும் உள்ள நம்மை நடுவீதியிலே எவனோ ஒருத்தன் வெறும் மின்மினி பகட்டுக்காரன் என்று சொல்வதா என்று பற்றி கொண்டு வந்திருக்கும். உத்தம குணமுள்ள தீட்சிதரின் மனசோ இப்படி அவர் தமக்கு பாடம் புகட்டியதில் சந்தோஷமே அடைந்தது. பவபூதியின் ஓலையில் அம்பாள் தேனை சுண்டிவிட்டு தன்னை தோற்க பண்ணினதையே காளிதாசன் மே சௌபாக்கியம் என்று பாடினார் போலத்தான். தீட்சிதர் சாஸ்திரிகளின் சூடான பதிலை கேட்டு சந்தோஷம் அடைந்தவராக தஸ்மை அவருக்கு சபர்யாம் மரியாதைகளை விதிவத்படி, அதாவது விதிப்படி சகார செய்தார். பவான் தாங்கள் அலங்காரி அபிசோசித சன் அலங்காரியால் தூண்டப்பட்டவராகி மீனாம்பிகாம் மீனாம்பிகையை சேவித்தும் சேவிப்பதற்கு ஆஜகாம வந்திருக்கிறீர்கள் இல்லையா என்று கேட்டார். தாம் ராஜாவின் வலது கையாக அல்லது ராஜாவும் கூட தம்முடைய வார்த்தைப்படி நடக்கிறவரான எந்த பட்டணத்தில் பெரிய கௌரவம் பெற்றிருந்தாரோ அங்கேயே நட்ட நடு வீதியில் சற்று முன் தான் முன்னால் தம்மால் வெகு அலட்சியமாக பரிகாசம் செய்யப்பட்ட ஒரு ஊர் பேர் தெரியாதவரிடம் அவர் தம்மை பதிலுக்கு ஒரு போடு போட்டபோது அடக்கத்தோடு போய் சத்காரம் செய்து தீட்சிதர் குசலம் விசாரித்திருக்கிறார். இப்படியாக பெரிய அறிஞர்களுக்கும் கவிஞர்களுக்கும் அகங்காரம் ஏறுவது கூட முடிவிலே அவர்களை மேலும் உசத்தி நமக்கும் பாடம் புகட்டுவதாகவே அமைகிறது. புஷ்பதந்தர் சிவமகிம்ன ஸ்தோத்திரத்திலே ஒரு இடத்தில் விகாரோ அபி சிலாக்கிய, விகாரமானதும் கூட சிலாகிக்க கூடியதாகிறது என்று சொல்கிறார். விஷத்தை பரமேஸ்வரன் பானம் பண்ணி அது அவருடைய வெள்ளை வெளையர் என்ற சங்கு கழுத்தில் நீலமணி மாதிரி பிரகாசிப்பதை பார்த்து விகாரமானது கூட சிலாகிக்க கூடியதாகிறது என்கிறார். அப்படித்தான் இந்த பெரியவர்களுக்கு உண்டான அகங்காரம் கூட முடிவில் அவர்களுடைய உள் சிறப்பை வெளிப்படுத்தி மெச்சுதலுக்கு உரியதாகிறது. விகாரோபி ஸ்லோக்கிய.